ஹலோ ரம ரம பூ போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பக்தர் ஜானகி மாதா. ஒரு முறை மேற்கிலிருந்து வந்த ஒரு தீவிர கிறிஸ்தவர் பகவானின் முன் நின்று, எனக்கு உயிருள்ள குரு வேண்டும், வாழும் குருவை எனக்கு காட்ட முடியுமா பகவான் என்று கேட்டார். இயேசு கிறிஸ்து இறந்து விட்டாரா? புத்தர் இறந்து விட்டாரா என்று எதிர்கேள்வி எழுப்பினார் குரு. உண்மையான எஜமானர்கள் பதிலை மட்டும் குறிப்பதால் அவர் மேலும் விவரிக்கவில்லை. ஒரு உண்மையான மாஸ்டர் சிக்கலான பதில்களில் ஈடுபடுவதில்லை. ஏனென்றால் கேள்வி கேட்பவர்தான் இந்த செயல்பாட்டில் அதிக ஈடுபாடு கொள்ள வேண்டும். ஏனெனில் அவரே பதில். மேலும் கேள்வி கேட்பவர் கேள்விக்கான பதிலை வேதத்தால் வெளிப்படுத்தப்படுவதை விட அல்லது வேறு ஒருவரால் பதில் அளிப்பதை விட அனுபவிக்க வேண்டும். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், ரமண மகரிஷி உண்மை என்றால் கேள்வி கேட்பவரும் உண்மையாக மாற வேண்டும். எளிமையாக சொன்னால், முதலில் இயேசு கிறிஸ்து அல்லது புத்தர் என்பது வெறும் சிந்தனை, ஒரு நினைவு. இப்போது உள் தேடல் தொடங்க வேண்டும். ஆனால் மேசியாக்களில் யாராவது ஒரு சிந்தனை மட்டும்தானா? பகவான் ரமணர் ஒரு முறை வெளிப்படையாக கூறினார், மற்ற அனைத்தும் ஒரு எண்ணம், ஆனால் குரு ஒரு சிந்தனை அல்ல. உறவை ஒருவன் தன் தாய் மீது வைத்திருக்கும் அன்போடு ஒப்பிடலாம். ஒருவன் தன் தாயை மிகவும் ஆழமாக நேசிக்கிறான் என்றால் தாய் என்பது வெறும் எண்ணமா? இந்த அன்பை ஒரு நாளின் போக்கில் ஒருவருக்கு ஏற்படும் அனைத்து விரைவான குறுகிய கால எண்ணங்களுடனும் ஒப்பிட முடியுமா? அதேபோல அந்த நேரத்தில் உடல் ரீதியாக இல்லாத உங்கள் குழந்தையை பற்றி நீங்கள் நினைக்கும்போது அது அன்பான எண்ணம் அல்லவா? எண்ணம் யதார்த்தத்தின் இன்னொரு பரிமாணத்தை பெறவில்லையா? நமது முனிவர்கள், துறவிகள் மற்றும் பிற ஆன்மீக பேரறிஞர்கள் பற்றி நினைக்கும்போது இதே பரிமாணத்திற்கு நாம் கொண்டு செல்லப்படுகிறோம். அவர்கள் தங்கள் உடல் இருப்பை துறந்தாலும் நம் மத்தியில் தொடர்ந்து வாழ்கிறார்கள். அவர்கள் அன்பின் ஆழமான கொள்கைகளின் அவதாரம். நாம் எப்பொழுதும் நம் கவனத்தை திருப்புகிறோமோ அப்போதெல்லாம் நம்மை நிச்சயமாக நித்தியமாக வழி நடத்துகிறார்கள். பகவான் ரமணா ஒருவரே குரு என்று திரும்ப திரும்ப சொன்னார். அந்த குரு ஒருவருடைய இதயத்தில் வசிக்கிறார். புனிதர் என்ற வார்த்தையின் அர்த்தம் என்ன? அகராதி ஒரு துறவியை மிகவும் நல்லொழுக்கமுள்ள மனிதர் மற்றும் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், மக்களில் ஒருவர் என்று வரையறுக்கிறது. ஆன்மீக உலகில் ஒரு துறவியை நான் அல்லது என்னுடையது என்ற உணர்வு இல்லாதவர் என்று நாம் புரிந்து கொள்கிறோம். யாருடன் தொடர்பு கொள்கிறார்களோ அவர்களில் இந்த உணர்வை அளிக்க உதவுபவர்களும் அவர்களே. இதை எப்படி செய்கிறார்கள்? அவர்கள் அதை ஒரு பார்வை அல்லது தரிசனத்துடன் செய்கிறார்கள். இது கடவுள் கடவுளை பார்க்கிறார்கள் என்று அழைக்கப்படுகிறது. நான் ரமண ஆசிரமத்தில் இருந்த முந்தைய நாட்களில் கிட்டத்தட்ட 400 பக்தர்களை நேர்காணல் செய்தேன். பகவானின் தரிசனம் இந்த பக்தர்களிடம் என்னுடைய முதல் கேள்வி, உங்களுக்கு ரமண மகரிஷி பற்றி எப்படி தெரிந்தது? இதைத் தொடர்ந்து நீங்கள் மகரிஷியை முதலில் சந்தித்தபோது உங்களுக்கு என்ன நடந்தது? முதல் கேள்விக்கான பதில்கள் இயல்பாகவே தனிநபருக்கு மாறுபடும். இருப்பினும் இரண்டாவது கேள்விக்கான பதில் அவர்களில் பாலினம், மதம், அவர்களின் நாடுகள், கல்வி மற்றும் சமூக நிலை ஆகியவற்றை பொருட்படுத்தாமல் எப்போதும் ஒரே மாதிரியாகவே பதில் இருந்தது. முதல் முறையாக மகரிஷி முன்னிலையில் நின்றபோது அவர் என்னை பார்த்தார். இதுவரை நான் அனுபவிக்காத ஒரு அமைதி நிலவியது என்று எப்போதும் பதில் வந்தது. சில பக்தர்கள் அமைதிக்கு பதிலாக நிதானம், ஆனந்தம், மகிழ்ச்சி அல்லது நிம்மதி போன்ற சொற்களை பயன்படுத்தியிருக்கலாம். ஆனால் அவை அனைத்தும் ஒரே பொருளை குறிக்கின்றன. மேலும் நான் இதற்கு முன்பு அனுபவித்ததில்லை என்றும் கூறினார்கள். ஒருபோதும் அனுபவித்ததில்லை என்றால் அப்படியொரு அனுபவத்தை நினைவுபடுத்தும் நான் இல்லை என்று அர்த்தம். நான் என்பது அனுபவங்களின் பதிவு. அப்படிப்பட்ட கடவுளை காணும் தரிசனத்தில் மனிதனின் நான் முற்றிலும் அழிக்கப்படுகிறது. இந்த அழிவு ஒரு துறவியின் ஒரு தொடுதல், ஒரு வார்த்தை அல்லது ஒரு பார்வையின் காரணமாக இது உடனடியாக நிகழலாம்.
ரிஷிகேஷின் சுவாமி சிவானந்தா பகவானிடம் இருந்து ஆசீர்வாதம் பெற்ற ஒரு புகழ்பெற்ற இந்திய துறவி. தஞ்சையின் ஜானகி மாதாவை இந்தியாவிலிருந்து பெண்கள் புனிதர்கள் என்ற புத்தகத்தில் போற்றுகிறார். ஜானகி மாதா தனது சத்குரு பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷியின் நினைவாக எப்போதும் வாழ்பவர். இந்த மாபெரும் துறவி இந்த மாபெரும் ரமண பக்தைக்கு செய்த மகிமையான காணிக்கை இதுவாகும். ஜானகி மாதா ஏற்கனவே ரமண மகரிஷியிடம் வந்த நேரத்தில் ஒரு கம்பீரமான மாயாவி, பல அமானுஷ்ய அனுபவங்களை கொண்ட துறவியாக இருந்தாள். அடுத்த பகுதியில் தொடரும். நன்றி, வணக்கம். ரம ரமா போட்டு.